Aadhi Bharathi சீரியலில் நாளைக்கு ஒரு அட்டகாசமான அதிரடியான எபிசோடு வந்திருக்கு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம ஃபோனை போடுறாங்க. ஃபோனை போட்டு ரத்னத்துக்கிட்ட வந்து இந்த மாதிரி உங்கள் பேத்தி வந்து நான் சேர்க்கலான்ட்டு இருக்கேன் ஊட்டியில். என்னங்க இப்படி சொல்கிறீங்க, என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லலையே அப்படின்னோடனே, இல்லை அந்த ஸ்கூலில் வந்து சீட்டு கிடைக்கிறதே ரொம்ப பெரிய க கஷ்டம், ஒரு ரெண்டு மூணு வருஷம் காத்திருந்தால் தான் அங்கே வந்து சீட்டே கிடைக்கும். அதனால் வந்து ஆதி கூட அங்கே தான் படிச்சிருந்தான். அதனால் நீங்கள் வந்து இன்றைக்கி கிளம்புறாங்க, அதனால் நீங்கள் வந்து பார்க்கணுன்னா வந்து பார்த்துக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிடுறாங்க. வச்சதுக்கப்புறமேட்டுக்கு என்னக்கா தேவையில்லாமல் அவங்களுக்கு ஃபோனை போட்டு சொல்கிற அப்படின்னோடனே, உனக்கு புரியலையா, பாரதி மேலே செம கோவத்தில் இருப்பாப்புல இப்போ ரத்னம் வந்தோன்னே வந்து செம சண்டை போட்டு ஒரு பிரச்சனை நடக்கும். அதை பார்த்துட்டு வந்து மேற்கொண்டு ஆதியை வந்து பாரதிக்கும் சண்டை போட ஆரம்பிப்பாங்க அந்த குடும்பம். அதனால் வந்து நம்ம வந்து மேற்கொண்டு குளிர் காயலாம் அப்படின்னு சாரதா வந்து சொன்னோன்னே, ஓ அப்படியாக்கா சூப்பர்க்கா அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பக்கம் வாசலை பார்த்தா டக்குன்னு ஹாரன் அடிக்குது. ஹாரன் அடித்தோடனே என்னக்கா கார் சத்தம் கேட்குது வாசலில் அப்படின்னோடனே, இப்போ எப்படா பிரச்சனை நடக்கும்னு ரெடியாக குடும்பத்தோட வண்டியில் டீசலை போட்டுருப்பாங்க போல் வந்துட்டாங்க அப்படின்னோடனே ரத்னம் வராங்க. வந்த வேகத்துக்கு வந்து என்ன சம்பந்தி எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா அப்படின்னு சொன்னோன்னே, தமிழ் பாப்பாவை கூப்பிடுங்க பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு, என்ன இவ்வளோ வேகமாக வந்துட்டீங்க அம்மா, அப்புறம் பார்க்க முடியாதுல்ல அதுக்காக தான் வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு பாரதி வந்து அழைச்சிட்டு வராங்க. அழைச்சிட்டு வந்தோடனே தடுமாறுறாங்க பாரதி வந்து, மாமா அது வந்து அப்படின்னு, நீ ஏமா தயங்குற, சம்மந்தி ஃபோன் பண்ணி சொன்னாங்க, என் ஊட்டியில் படிக்கிறதுன்னா சும்மாவா, என் பேத்தி வந்து நல்லா படித்து பெரிய ஆளானா எனக்கு சந்தோஷம்தான் அப்படின்னு சொல்லிட்டு பாசிட்டிவாக பேச ஆரம்பிச்சிடுறாங்க. இங்கே சாரதாவுக்கு வந்து ஒன்றுமே புரியல, என்ன சண்டை நடக்கும்னு பார்த்தா ஒன்றுமே புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வெளியில் தனியாக பேசலாம் டிஸ்கஸ் பண்ணலான்ட்டு வந்துடுறாங்க. பாரதி வந்து ட்ரெஸ் எல்லாம் பேக் பண்ணி ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு இருக்காங்க தமிழுக்காக. இந்த பக்கம் வந்து என்ன வந்தோடனே சண்டை போடுவீங்கன்னு பார்த்தா நீங்கள் எதுவும் பேசாமல் இருக்கீங்க, அந்த அம்மாவே எனக்கு வேணும்ன்ட்டு ஃபோனை போட்டு நான் பாரதி கூட சண்டை போடணுங்கிறதுக்காக தான் வந்து செய்கிறா. அதே விஷயத்தை நான் செஞ்சேன்னா அவளுக்கு வந்து நான் முட்டாளாயிட மாட்டேனா, அதோட புத்திசாலித்தனமாக தானே செய்யணும் அப்படின்னோடனே எனக்கு ஒன்றுமே புரியலையே அப்படின்னா, நான் செய்கிற யோசனை எல்லாம் உங்களுக்கு புரிஞ்சிருச்சுன்னா அப்புறம் உங்களுக்கு எனக்கும் என்ன வித்தியாசம்னு ரத்னம் வந்து மரகதத்திட்ட சொல்லிட்டு அவங்க போய் விடட்டும், விட்டுறதுக்கு அப்புறமேட்டுக்கு நான் பேத்தியை அழைச்சிட்டு வந்துடுறேன், அதுக்கப்புறமேட்டுக்கு அவங்க வந்து நம்ம வீட்டிலேருந்து பேத்தியை வந்து அவங்க நான் தர முடியாதுன்னு சொல்லிடுவேன் அப்படின்னு அதிரடியாக சொல்கிறாப்புல. சரின்ட்டு இந்த பக்கம் வந்து ஆதி வந்து திங்ஸ் எல்லாத்தையும் பேக் பண்ணுறாங்க. பேக் பண்ணி முடிச்சுட்டு இந்த வெளியில் வராங்க. வர்றப்போ வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. சாரதாம்மா வந்து நல்லா போய் படிக்கணும், எந்த பிரச்சனையும் இல்லாமல் எதுவாக இருந்தாலும் அங்கே சாப்பாடுலேருந்து எல்லாமே நல்லாயிருக்கும் அப்படின்னு பாரதி சொல்லி ஆதி சொன்னார்ல, அது மாதிரி நீ நல்லா சமத்தாக இருக்கணும் அப்படின்னு ஸ்வேதா சொன்னோன்னா செம கோவம் வருது நம்ம பாரதிக்கு. பட் இருந்தாலும் எதுவும் பேசாமல் காரில் வந்து கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு சூட்கேஸோட ஊட்டிக்கு வந்து கிளம்புறாங்க காரில்.
காரில் கிளம்பி இங்கே வந்துட்டுருக்காங்க. பின்பக்கம் வந்து பாரதியும் சரி தமிழும் சரி லைட்டாக வந்து ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க, அழுதுகிட்டு இருக்காங்க. ஆனால் எதுவுமே பேசலை. நம்ம ஆதி வந்து கண்ணாடி வழியாக பார்க்குறாங்க. ஒரு நிமிஷம் இருங்க காரை நிப்பாட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆதி நிப்பாட்டுறாங்க. நிப்பாட்டிட்டு அந்த பக்கமாக போனால் தனியாக ஆதியை காணுமேன்னு தேடி வந்தால் ஆதி வந்து தேம்பி தேம்பி அழுதுகிட்டு இருக்காப்புல. என்ன பாரதி இப்படிலாம் பேசுகிற, எனக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்குது தெரியுமா, கொஞ்சம் கூட உங்கள் ரெண்டு பேருக்கும் மனசாட்சியே இல்லை. உங்களுக்கு வந்து அங்கே சாப்பாடு கிடைக்கிறதும் ஊட்டியில் வந்து ஹார்ஸ் ரைடிங், ஸ்விம்மிங்கு, டிராயிங் வரைகிறது அதுதான் பெருசாக போச்சுல. என்னை என் கூட போக மாட்டேன், என்னை விட்டு பிரியக்கூடாது அப்படின்னு ஒரு வார்த்தை கூட சொல்லலைன்னு ஆதி தேம்பி தேம்பி அழுதுகிட்டே இருக்கார். அதை பார்த்தோன்னே பாரதி வந்து ஏய் போய் சமாதானப்படுத்து அப்படின்னு சொன்னோன்னே தமிழ் வந்து சிரிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. ஏன்டி சிரிக்கிற அப்படின்னா, என்னை இங்கே ஒருத்தர் கதறி கதறி அழுதுகிட்டு இருக்கேன், நீங்கள் என்ன என்னை பார்த்து சிரிச்சுக்கிட்டு இருக்கீங்களா அப்படின்னு கேட்டோன்னே, பின்ன என்னப்பா எனக்கு மட்டும் நீங்கள் சொல்லிட்டீங்க நான் சொல்லலை, அதனால தான் வந்து எனக்கும் போக இஷ்டம் இல்லை தான் அப்படின்னா. அப்போ ஏன் ரெண்டு பேரும் சொல்லலை அப்படின்னு ஆதி அழாதீங்கன்னு ஆதிக்கு வந்து கண்ணெல்லாம் தொடச்சி விட்டுட்டு பாரதி வந்து கட்டி பிடிக்கிறாங்க. கட்டி பிடிச்சோன்னா வந்து தமிழையும் க கட்டி பிடிச்சிட்டு இனிமேல் எங்கேயும் போக வேணாம், எதுவாக இருந்தாலும் நம்ம இங்கே இங்கேயே நீ சேர்ந்துபடி எங்கள் கூட தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அடுத்த சீன் பார்த்தா ரத்னம் வந்து வீட்டில் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. எனக்கு அந்த வீட்டில் வந்து சாரதாம்மா பிரச்சனை பண்ணணுங்கிறதுக்காக தான் ஃபோன் பண்ணாங்க, எனக்கு அதை பற்றி பிரச்சனை இல்லை. ஆனால் பாரதியும் ஆதியும் தம்பி ரெண்டு பேரும் கூட வந்து நம்மக்கிட்ட ஒரு முடிவு கூட சொல்லாமல் இருக்காங்கன்னா அப்படின்னா என்னென்ன விஷயம், அவங்க ரெண்டு பேரும் வந்து சேர்ந்து வாழணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாங்க. அதை வந்து தமிழை வந்து அங்கே கொண்டு போய் விடுறதுக்கு ரெடி பண்ணிட்டாங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லை, அவங்க கொண்டு போய் விடட்டும். அடுத்த செகண்டே வந்து ம மணி உள்ளே என்ட்ரி ஆனோன்னே ம மாப்பிள்ளை நம்ம எல்லோரும் வந்து அவங்க கொண்டு போய் விட்டதுக்கப்புறமேட்டு தமிழை இங்கே அழைச்சிட்டு வந்துடுவோம். அதுக்கப்புறமேட்டுக்கு அவங்களே நினச்சாலும் தமிழை வந்து நம்மக்கிட்டேருந்து வந்து அழைச்சிட்டு போகவும் முடியாது, நான் போகவும் விட மாட்டேன். கேட்டால் நீங்கள் தான் வந்து விட்டீங்க, என் பேத்தியை நான் பத்திரமா கூட இருந்து பார்த்துக்கணும்னு நான் ஆசைப்பட்றேன்னு நான் பேசிக்கிறேன். அதுக்கப்புறம் பாரதியும் சரி ஆதியும் சரி இல்லை யார் கேட்டுட்டு வந்தாலும் நான் விட மாட்டேன் அப்படின்னு அதிரடியாக ஒரு முடி அதோட எபிசோடை சூப்பராக முடித்தாங்கன்னே சொல்லலாம்.